கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். யாத்திராகமம் 14:14. ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். இஸ்ரவேல் ஜனம் செங்கடலுக்கு முன்னே நிற்கிற போது பார்வோன் தன்னுடைய சகல சேனைகளோடும் இஸ்ரவேலை அழிக்கும்படியாய் அவன் எழும்பி வந்த சூழ்நிலையில் இஸ்ரவேல் ஜனம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் மோசேயினிடத்தில் முறையிடுகிற போது மோசே தேவன் மேல் உள்ள விசுவாசத்தோடு கூட அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆறுதலாய் சொன்ன வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொன்னான். நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று சொன்னான். இந்த வார்த்தையின்படியே தேவன் இஸ்ரவேல் ஜனத்திற்காக செங்கடலில் ஒரு வழியை உருவாக்கி அவர்களை தப்புவித்தான். பார்வோனையும் அவனுடைய சகல சேனைகளையும் ஒருவர் கூட தப்புவியாதபடி அவர்களை செங்கடலில் தேவன் அழித்தார். அந்த தேவன் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக யுத்தத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை காண பண்ணுகிறதற்கு அவர் போதுமானவர். உங்களை அவர் ஆசீர்வதிக்க வல்லவர். அவர் யுத்தத்தை நடப்பிக்கிறவர். அவர் யுத்தத்தை ஜெயமாய் மாற்றுகிற தேவன். ஆனால் இஸ்ரவேல் ஜனம் இந்த செங்கடலின் வழியாய் நடந்து மறுகரைக்கு கடந்து செல்வதற்கு தேவன் இவ்விதமான ஒரு காரியத்தை அங்கே சொல்லுகிறார். மோசே தேவ சமூகத்தில் நிற்கிற போது, நீ என்னிடத்தில் வந்து முறையிடுகிறது என்ன? நீ என்னிடத்தில் வந்து அழுது கொண்டு நிற்பது என்ன? இஸ்ரவேல் ஜனத்தை போகச் சொல், புறப்பட்டு போகச் சொல் என்று சொன்னான். முந்தி இஸ்ரவேல் ஜனம் விசுவாசத்தோடு புறப்பட்டு போக வேண்டியதாக இருந்தது. அவர்கள் புறப்பட்டு போகிற போது தேவன் செங்கடலை இரண்டாய் பிளந்தார். வெட்டாந்தரையில் நடக்கிறதை போல நடந்தார்கள். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு கூட நாம் நடப்போம் என்று சொன்னால் தேவன் நமக்காகவும் யுத்தம் பண்ணுவார். நமக்காகவும் ஜெயத்தை தர வல்லவராக இருக்கிறார். எந்த நெருக்கடியாக இருந்தாலும் நாம் தெய்வ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு நடக்கிற ஜனமாக இருந்தால் கர்த்தர் இன்றைக்கும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் அமைதியாய் இருப்பீர்கள். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை இந்த நாளும் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.